Higher Education Today நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் ஐநூற்றி எழுபத்தி நாலு கௌரவ விரிவுரையாளர்கள் தேர்வு நடைபெற உள்ள நிலையில் எதன் அடிப்படையில் அந்த தேர்வு நடைபெறும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா சென்ற முறை கௌரவ விரிவுரையாளர்கள் தேர்வு நடைபெற்ற போது பிஜி மார்க்ஸ் அடிப்படையில் தேர்வு செய்தார்கள். தற்போது பிஜி மார்க்ஸ் அடிப்படையில் தேர்வு செய்ய மாட்டார்கள் அப்படின்னும் பேசப்பட்டு வருது. அப்போ எப்படி வந்து தேர்வு நடைபெறும்?
இந்த பிஜி மார்க்ஸ் அடிப்படையில் தேர்வு செய்ய மாட்டார்கள்னு நம்ம நம்புகிறோம். நோட்டிஃபிகேஷனில் என்ன போட்டிருக்குன்னா ஏஜ் சீனியாரிட்டி சொல்லியிருக்கிறாங்க. வயது அடிப்படையில் யார் முதல்ல வயதானவங்க இருக்கிறாங்களோ அந்த அடிப்படையில் எடுக்கிறோம். அப்படி ரெண்டு பேரும் ஒரே வயதாக இருந்தால், ஒரே டேட் ஆஃப் பர்த்தாக இருந்தால் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்ளிகேஷன் யார் முந்தி போட்டாங்களோ அதன் அடிப்படையில் சீனியாரிட்டி கொடுக்குறன்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கேயுமே வந்து பிஜி மார்க்ஸ் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. நாளைக்கு எடுத்தாலும் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒன்று. இப்போது அதிலே நாங்கள் என்ன நினைக்கிறோம் கேட்குறோம் அப்படின்னால், சீனியாரிட்டின்னு சொல்லும் பொழுது ஒன்று ஏஜ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நெட்டு முடித்த சீனியாரிட்டி, PhD முடித்த சீனியாரிட்டி, அப்படி பார்க்கணும்னு நான் நம்புகிறேன். அப்படி பார்ப்பாங்களா? இன்டர்வியூ நடக்குது, அப்படி பார்ப்பாங்களான்றது தெரியாது. அவங்க சொன்னது வந்து ஏஜ் சீனியாரிட்டி பார்க்கறதா சொல்லியிருக்கிறாங்க. அப்படி நெட்டு முடித்தது முன்னாடி நெட்டு முடித்தது, ஏன்னா ரெண்டாயிரத்தில் நெட்டு முடித்தவங்களாம் இருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தில் செட்டு முடித்தவங்க அப்படிலாம் இருக்கிறாங்க. அப்படி அவங்களுக்குலாம் முன்னுரிமை கொடுக்கணும்னு நான் நம்புகிறேன். சும்மா நேற்று வந்தவன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போன வீடியோவில் நம்ம நிறைய பேசிட்டோம் பிஜி மார்க்ஸை பற்றி. ஒன்றும் தெரியாதவங்களாம் பார்த்தீங்கன்னா எழுபது எண்பது பர்சன்டேஜ் எடுத்துட்டேன் அப்படின்றான். எயிட்டி ஃபோர்னு எடுக்க எழுத தெரியாதவங்களாம் எயிட்டி ஃபோர் பர்சன்டேஜ் எடுக்கிறான். அப்படிலாம் நடக்குது. அப்புறம் இவ்வளோ வருஷமாக இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முந்தி முடித்தவங்களாம் இன்னும் இருக்கிறாங்க. அவங்களாம் வேலைக்கு போகல. நேற்று முடித்தவன் கேட்டால் நான் மெரிட்டில் வேலைக்கு போகிறேன்லாம் சொல்கிறான். அது அது எல்லாருக்கும் தெரியும். அதனால் அதை பற்றி சும்மா நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நம்புகிறேன். அப்போ இந்த சீனியாரிட்டியில் எடுத்தாங்கனால் நல்லாயிருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன PhD முன்னாடி முடித்தது அப்படின்ற மாதிரி சொன்னேன். இந்த பிஹெச்டின்றது பார்த்தீங்கன்னா நிறையா டுபா ஒரு PhD நான் திரும்ப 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 சொல்கிறேன், புரியுதுல்ல? இதை வந்து என்னன்றதே நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. பிஹெச்டின்றது டுபாகூர் அப்படின்றத நான் சொல்லியிருக்கிறேன். இதை வந்து நான் மட்டும் சொல்லலை, நான் சொல்லலை, முதல்ல யூஜிசி சேர்மனே சொல்லியிருக்கிறாரு தரமற்ற பிஹெச்டிஸ் யூனிவர்சிட்டிஸ் கொடுக்குது அப்படின்ற மாதிரி. அடுத்தது ஆளுநர் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க, முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இது நிறைய பேர் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இங்கே இல்லை, இந்தியா முழுக்க இதை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா பிஹெச்டிஸ் விற்கப்படுகிறது. அதுவும் ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸில் பார்த்தீங்கன்னா சில யூனிவர்சிட்டிஸில் விற்கப்படுகிறது. ஏன் கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிஸில் அப்படி தான் இருக்குது. அதை எங்களால் காட்ட முடியும். அது எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் புதுசாக காட்டணும்னு ஒன்றும் கிடையாது. இது ரொம்ப காலமாக நடந்துகிட்ருக்கு. அப்போ நீங்கள் அதன் அடிப்படையில் எடுத்தால் கூட அதுவும் சரியில்லாத போயிடும்னு நான் நம்புகிறேன்.
சார், இப்போ ஏஜ் சீனியாரிட்டி ப்ளஸ் இன்டர்வியூ இதன் அடிப்படையில் தேர்வு நடக்கும்னு சொல்கிறீங்களா?
அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முந்தி இந்த மார்க்ஸ்லாம் வச்சுக்கிட்டு, அதாவது ஷார்ட் லிஸ்டிங் மார்க்ஸ் கிடையாது, ஷார்ட் லிஸ்டிங் விட்டுடுங்க, எல்லாத்துக்கும் மார்க்ஸ் போடுறாங்க, அதில் யார் மேலே இருக்காங்களோ அதில் ஏஜ் சீனியாரிட்டியில் இருக்கிறவங்கள மேலே கூப்பிட்டுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. பிஹெச்டி வித் நெட்டு அந்த மாதிரி மேலே இருக்கிறவங்கள கூப்பிட்டுக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்தது இன்டர்வியூ மார்க்ஸ் பதினஞ்சு மார்க்ஸ் கொடுக்குறதா சொல்கிறாங்க. இன்டர்வியூ மார்க்ஸ் வந்து எப்படி நடக்குன்றது இருக்குது. இப்போ எப்படி இருந்தாலும் மேலே இருக்கிறவங்களா இருந்தால் அது ஓகே, மேலே இருக்கிறவங்க வந்தால். இப்போ மேலே இருக்கிறவங்க ஒருத்தங்க இருக்கிறாங்க ஒருத்தங்க இருக்கிறாங்க கீழே ஒருத்தவங்க வந்து ரொம்ப வயசு கம்மியாகவோ இல்லை நேற்று பிஹெச்டி முடிச்சதோ நேற்று நெட்டு முடிச்சதோ வந்து இருக்கிறான் அப்படின்னா அவனோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்க கூட இருக்கிறான் இன்றைக்கி. அந்த மாதிரி கொடுக்கறதும் இருக்குது. பட் அந்த மாதிரி இல்லாத ஏஜ் சீனியாரிட்டியில் கொடுத்தால் நல்லாயிருக்கும்னு நான் நம்புகிறேன்.
சார், இப்போ பிஹெச்டி பொறுத்த வரைக்கும் எல்லா ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸும் தரமற்ற பிஹெச்டி வழங்குதுன்னு சொல்லலாமா?
இல்லை, அப்படி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது யூனிவர்சிட்டிஸ் வந்து டிகிரி கொடுக்கலாம், அதை நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன். யூஜிசியோட அட்டானமியில் யாரும் தலையிட முடியாது. இப்போ நாங்கள் வந்து ஏன் டிகிரி கொடுக்குறீங்கன்றலாம் யாரும் கே நாங்கள் கேட்க முடியாது. டிகிரியை வந்து இல்லீகலாக தரமற்ற, இல்லீகல்னால் என்னன்றதை நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ விஐடி இருக்குது, ப்ரைவேட் யூனிவர்சிட்டி தான். விஐடி வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் அப்படி ஒன்றும் தரமற்ற பிஹெச்டிலாம் கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல. பிஹெச்டிஸ் அந்தளவுக்கு அவங்களாம் அதில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸை பற்றி கவலைப்படுற மாதிரி எனக்கு தெரியல. அப்போது அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தரமற்ற பிஹெச்டிஸ் கொடுக்க மாட்டாங்க, இது எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி சில யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் இந்தியா முழுக்க இருக்குது, பக்காவாக இருக்கும் இது ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸோட. இப்போ இன்னொரு உதாரணமாக சொல்கிறேன், யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் எடுத்துங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபேக் பப்ளிகேஷன்ஸை வச்சுக்கிட்டு தான் தீசிஸ் சப்மிட் பண்ணப்படுது. இதை நான் யூனிவர்சிட்டிஸ்க்கு நிறைய முறை சொல்லிட்டேன், யூஜிசிக்கு நிறைய முறை சொல்லிட்டேன். யூஜிசி நிறைய முறை கேட்டுடுச்சுன்னா அவங்ககிட்ட கேட்கும்போது நான் கேட்டிருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லு சொல்லியிருக்கிறாங்க நிறைய தடவை. அப்போது நிறைய தடவை ப்ரூஃபே கொடுத்துருக்குறேன். மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இது வரையிலும் பதில் சொல்லவே இல்லை. அப்போ அங்கே வந்து நான் சொல்கிறேன் ஃபேக்காக ஃபேக் பப்ளிகேஷன்ஸ் கொடுக்கப்படுது. இன்னொரு யூனிவர்சிட்டி இருக்குது, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி இருக்குது. பாரதிதாசன் யூனிவர்சிட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே பிஹெச்டிஸ் யாருக்குமே கொடுக்கறதே கிடையாது. ஏன்னா ஃபேக் பப்ளிகேஷன்ஸ் இருக்கிறதுனால அங்கே யாருக்குமே கொடுக்கறதே கிடையாது. என்னுடைய நண்பர்களே இருக்கிறாங்க, அவங்களாம் வந்து கொரோனாக்கு முந்திலேருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பேப்பரால் தீசிஸ் முடிக்க முடியல, தீசிஸ் சப்மிட் பண்ண முடியல, பிஹெச்டி கிடைக்கல அப்படின்றது. அதே இப்போ மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் வந்து பிஹெச்டிஸ் கொடுக்குறாங்கன்னு நான் சொல்கிறேன். அதே நேரத்தில் கைட்ஷிப் கொடுக்கவே மாட்டேன்றாங்க. இதே பிரச்சனை தான் ஃபேக் பப்ளிகேஷனால். இப்போது நீங்கள் பிஹெச்டி கொடுக்கும்போது ஃபேக் பப்ளிகேஷனில் கொடுத்துட்டீங்க, அடுத்து அவன் வந்து கைட்ஷிப் கேட்கும்போது கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா அதே ரெகுலேஷனில் இருக்கிறது தான் எது பப்ளிகேஷன்ஸ் மேண்டேட்ரி. அதை வந்து நீங்கள் அங்கே ஃபாலோ பண்ண மாட்டீங்க, இங்கே ஃபாலோ பண்ணுறீங்க. அங்கேயே அவனால் பண்ண முடியலன்னா, அதாவது பிஹெச்டி சப்மிட் பண்ணும்போதே அவனுக்கு பப்ளிஷ் பண்ண தெரியல அப்படின்னால் அவன் கைட்ஷிப் வாங்கும்போது மட்டும் எப்படி பண்ணுவான்?
அப்போது சரி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு கண்ட்ரோல் பண்ணப்படுது. சில ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் தரமாக இருக்குது. மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா கைட்ஷிப் கொடுக்கறதில்ல, பிஹெச்டிஸ் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா பிஹெச்டிஸே கொடுக்கறது கிடையாது. அப்புறம் எங்கே இந்த கைட்ஷிப் வாங்குறது? இதெல்லாம் பழைய கைட்ஷிப் வச்சுட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ சில ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, விரல விட்டு என்ற அளவுக்கு இருக்குது, சென்னையில் கூட இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிஹெச்டிஸ், அதாவது குறிப்பாக அந்த commerce department, English department, computer science, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிஹெச்டிஸ். அவன் ரிஜிஸ்டர் பண்ணுறதும் தெரியாது, வாங்கிட்டு போகிறதும் தெரியாது. ரெண்டு வருஷமாக ரெண்டு வருஷம் பார்ட் டைமில் பண்ணால் கூட ரெண்டு வருஷம் தான். ரெண்டு வருஷத்தில் அவன் என்னன்னே தெரியாது. ரிஜிஸ்டர் பண்ணானா ஏதோ டிசி மீட்டிங் வரானா போகிறானா, இந்த டிசி மீட்டிங்கை பற்றியும் சொல்கிறேன். இப்போ இந்த லாபியில் எது வேணால் ரெண்டு ரெண்டாயிரரூபா தரான்றதுக்காக அவனுக்கு வந்துடுறானுங்க, யார் டிசி மெம்பர்ஸ்ன்ற பேரில். அப்போது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னன்னே தெரியாது. கடைசி வரையும் இவங்க யாருக்குமே என்ன பண்ணுறாங்க, என்ன பிஹெச்டியில் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது, என்ன நடக்குதுன்னே தெரியாது. பிஹெச்டியில் என்ன நடக்குதுன்னு இவங்க யாருக்குமே தெரியாதுன்னு நான் சொல்கிறேன். அப்போ முழுக்க இல்லீகல் இது. இதில் சீக்கிரம் வாங்கிட்டு போயிடுறாங்க ஏகப்பட்ட பேர். ஒரு சில யூனிவர்சிட்டிஸில் அங்கேயே வாங்கினவங்களாம் இருக்கிறாங்க, அங்கேயே பிஹெச்டிஸ் வாங்கிட்டு அங்கேயே கைட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க வாங்கினதே இல்லீகல்னு நான் சொல்கிறேன், அவங்க பிஹெச்டி கைட் பண்ணுறாங்க. அது இன்னொரு என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட நான் கேட்குறேன் உங்களுக்கு எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு கேட்டால் பதினாலு ஸ்டூடெண்ட்ஸு. பதினாலு ஸ்டூடெண்ட்ஸ் ஆடானா எங்கள் கை எங்கள் ஹெச்ஓடிக்கு வந்து இருபது ஸ்டூடெண்ட்ஸு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ இதெல்லாம் வந்து யூஜிசி ரெகுலேஷனில் இருக்கா? யூஜிசி ரெகுலேஷனில் அவ்வளோ கொடுத்துருக்காங்களா? ஒரு ஒரு ப்ரொஃபஸருக்கு அவ்வளோ கொடுத்துருக்காங்களா? இவங்களாம் வந்து அசிஸ்டண்ட்டு அசோசியேட்டு தான், அவ்வளோதான். அப்போ இவங்களுக்கும் எத்தனை? நாலு ஆறு அது தாண்டி கிடையாது. பதினாலுன்றது என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. அப்போ இதெல்லாம் வந்து யூஜிசி கேட்குறதே கிடையாது. இப்போ யூனிவர்சிட்டிஸ்க்கு அட்டானமி இருக்குன்றதை சொல்கிறாங்க. யூனிவர்சிட்டிஸ் வந்து டிகிரி கொடுக்கலாம். நான் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், யூனிவர்சிட்டிஸ் டிகிரி கொடுக்கறதை யாரும் தடுக்க முடியாது. அது பார்ட் டைம்லேயோ ஃபுல் டைம்லேயோ டிஸ்டன்ஸ்லேயோ எதுலேயோ அவங்க கொடுக்கலாம். இங்கே வந்து செல்லுமா செல்லாதான்றதை அதை நீங்கள் பார்த்துக்கணும். நிறைய பேர் இந்த டிஸ்டன்ஸை பற்றி பேசும்போதெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, யூஜிசி யூனிவர்சிட்டிஸ் ஏன் கொடுக்குது அப்படின்ட்டு. யூனிவர்சிட்டிஸ் கொடுக்கலாம், டிகிரிஸ் கொடுக்கலாம், யாருக்கும் நல்லா எல்லாம் வாத்தியார் வேலைக்கு யூனிவர்சிட்டிஸ் வந்து டிகிரி கொடுத்துட்டு உட்காந்துருக்கு. இப்போ இங்கே பிஹெச்டி டிகிரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆசிரியர் பணிக்கு தான். வேறு எந்த பணிக்கும் இந்த பிஹெச்டி செல்லவே செல்லாது. எல்லாம் பெரிய சயின்டிஸ்ட் ஆக போகிறாங்களா? ஒன்றுமே கிடையாது. சயின்டிஸ்ட் ஆகிறவங்களாம் இங்கே வந்து படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி படித்தானா சயின்டிஸ்ட்டு கிடையாது, ஒன்றா நம்பர் முட்டாள் அவன். அப்படி இருக்கும்போது இவங்களுடைய டிகிரிஸ் வந்து எங்கே போய் செல்ல போகுது? ஆசிரியர் பணிக்கு. ஆசிரியர் பணி சொல்ல போனால் இப்போது அண்ணாமலை யூனிவர்சிட்டி எடுத்துங்க, ஏகப்பட்ட ஆசிரியர்களை வச்சுருக்கு. இன்றைக்கி தமிழ்நாடு கவர்மெண்ட் காலேஜ் முழுக்க இறக்கியாச்சு, டிஆர்பி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போது அவங்க எவ்வளோ பிஹெச்டிஸ் அவங்க கொடுக்குறாங்கன்றதை நீங்கள் பாருங்கள். இப்போ அவ்வளோ இங்கே டிமாண்ட் இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. அவ்வளோ டிமாண்ட் இங்கே கிடையவே கிடையாது பிஹெச்டிஸ். இந்த தரவுகள்லாம் ஏற்கனவே ஜியோவிலே சொல்லப்பட்டிருக்கு. எவ்வளோ பிஹெச்டிஸ் இருக்குது, எவ்வளோ பிஹெச்டிஸ் புதுசாக வந்துகிட்டே இருக்குது அப்படின்றது, வருஷத்துக்கு எவ்வளோ பிஹெச்டிஸ் வருதுன்ற தரவுகள்லாம் ஜியோவிலே இருக்குது. நீங்கள் அதிலே பார்த்துக்கலாம். நான் சொல்ல நான் சொல்கிறது சரியில்லைனாலும்.
அந்த மாதிரி இப்போ இங்கே அவ்வளோ டிமாண்ட் இல்லவே இல்லை. ஆனால் ஏகப்பட்ட பிஹெச்டிஸ் வந்து டெய்லி பேசிஸில் கொடுக்குறாங்க. நானே புகார் கொடுத்துருக்குறேன். எங்கள் சங்கமாக புகார் கொடுத்துருக்கு சமீபத்தில். புகார் கொடுக்காத நான் இங்கே பேச போகிறது கிடையாது. அந்த மாதிரி இவ்வளோ பிஹெச்டிஸை வச்சுக்கிட்டு எப்படி நீங்கள் வந்து பிஹெச்டிஸை வச்சு நீங்கள் எடுப்பீங்க, எப்படி அது சரியாக இருக்கும்? ஏற்கனவே பிஜி மார்க்ஸ் எடுத்தீங்க, அதுவும் சரியில்லை. இப்போ நீங்கள் பிஹெச்டிஸ் வச்சு எடுக்கும்போது அது கண்டிப்பாக சரியாக இருக்காதுன்னு தான் நான் நம்புகிறேன்.
சார், அரசு கல்லூரிகளில் அதிக அளவில் ஆசிரியர் பற்றாக்குறை நிலவி வருது. இப்போ இந்த ஐநூற்றி எழுபத்தி நாலு ஜிஎல் மட்டும் போதுமானதாக இருக்குமா?
இப்போ இது தொடர்பான ஒரு விவாதம் கண்டிப்பாக தேவைன்னு நான் நம்புகிறேன். இது இங்கே நடக்கிறதே கிடையாது. இப்போ நீங்கள் பற்றாக்குறை ஒரு பக்கம் சொல்கிறீங்க, நான் இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ இந்த டுபாகூர் பிஹெச்டிஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் வந்து சில யூனிவர்சிட்டிஸ் தருது, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி உட்பட நான் சொல்கிறேன், மாணவரியாக பிஹெச்டிஸ் தர்றது. சில கல்லூரிகள் என்ன பண்ணுதுன்னா மாணவரியாக பிஹெச்டிஸ் கொடுக்கறது, புரோக்கர்களை வச்சுக்கிட்டு. புரோக்கருங்க முழுக்க முழுக்க நான் சொல்கிறேன், புரோக்கருங்க முழுக்க இல்லீகல் தான். லீகலாக இருந்தால் நான் பேச போகிறதே கிடையாது. முழுக்க இல்லீகல் தான். இல்லீகலாக வச்சுட்டு ஒரு புரோக்கர் காலேஜ் இருக்குது. அந்த புரோக்கர் காலேஜிலேருந்து போன தடவை ஜிஎல் ஆயிரத்தி எட்நூறு போட்டாங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட பத்து சதவீதம் போனதாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இரநூறு பேர் போனதாக சொல்கிறாங்க. பத்து சதவீதத்துக்கு மேலே போனதாக சொல்லப்படுது. நான் நிறைய பேரை பார்த்துருக்குறேன், நான் பார்த்துருக்குறேன் நிறைய பேர். அதில் நிறைய பேர் இல்லை, முக்கால்வாசி பேர் புரோக்கர் வேலை செய்கிறவங்க. முக்கால்வாசி பேருக்கு மேலே அந்த கல்லூரியில் ஆதிக்கம் செலுத்த, பொதுவாக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள். இப்போது இது இந்த ஆதிக்கம் எப்படி வருதுன்றதை தான் நான் இப்போ சொல்ல வரேன். இப்போ இந்த பிஹெச்டிஸ் இருக்குது. இந்த இந்த பிஹெச்டிஸ்னால என்ன ஆகுது அப்படின்னா, நான் இப்போது இந்த நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முந்தைய தான் யூஜிசிக்கு புகார் கொடுத்துருந்தேன். ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு புகார் கொடுத்துருக்குறேன். சில சப்ஜெக்ட்ஸ் வந்து சில சப்ஜெக்ட்ஸ் செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜஸ் உட்பட ஆசிரியர்களை வந்து வெளியில் அனுப்பியிருக்கிறாங்க. சில சப்ஜெக்ட்ஸில், ஒரு சில சப்ஜெக்ட்ஸில் ஆசிரியர்களை வெளியில் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கு ஒரே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று டான்சி சிலபஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆதிக்கம். அந்த சா டான்சி சிலபஸுக்கு காரணமும் அதுதான். ஒரு ஒரு சில சப்ஜெக்ட்ஸோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அதில் நிறைய பேர் புரோக்கர் வேலை பார்த்துக்கிட்டு இந்த சொல்கிறேன்ல, இந்த டிசி மீட்டிங்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். இதில் அரசு கல்லூரியிலேருந்தும் போகிறாங்க, எய்டட் காலேஜஸ்லேருந்தும் போகிறாங்க. போய் மாணவரியாக அதாவது இல்லீகல் பிஹெச்டிஸுக்கு இவங்க உத உறுதுணையாக இருக்கிறாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கேருந்து வரும்போது இவங்க இங்கே சேர்த்துப்பாங்க. இவங்களுக்கு காசு வருது, அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க கொண்டு வந்து இங்கே சேர்த்துக்கிறாங்க. அதனால் சில இடங்களில் டெய்லி பேசிஸில் வைவா நடக்குது.
இதை நான் புகாராக தெரிவிச்சிருக்கிறேன். டெய்லி பேசிஸில் வைவா நடக்குது. எல்லா ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸும் நான் சொல்ல விரும்பலை, வேறு சொல்லலை, அப்படி கிடையாது. சில யூனிவர்சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸை பற்றி கவலையே படுறதில்ல. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்லலாம் டிகிரிஸ் கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல. PhD டிகிரிஸ் அவங்க இன்ஜினியரிங், மெடிசன் அந்த மாதிரி அவங்க கவனம் செலுத்துகிறாங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்னால் ஒரு சில ரொம்ப மோசமான இடங்களில் மட்டும்தான் வெறும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு மட்டுமே கவனம் செலுத்துகிறாங்க. அதில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் உட்பட கம்ப்யூட்டர் சயின்ஸ் உட்பட மாணவரே டிகிரிஸ் கொடுக்குறாங்க. அதாவது டெய்லி பேசிஸில் நான் சொல்கிறேன். அப்போ எவ்வளோ தரமான டிகிரியாக இருக்குன்றதை நீங்கள் முடிவு பண்ணீங்க. இப்போ இந்த நெட்வொர்க் பெரிய அளவில் இருக்கும் பொழுது என்ன ஆகுது, சில சப்ஜெக்ட்ஸ் அழிஞ்சு போகுது, சில சப்ஜெக்ட்ஸ் வந்து வரமாட்டேனுது. அப்போ இந்த சில சப்ஜெக்ட்ஸ் ஆதிக்கம்னால, அதாவது நெட்வொர்க் அங்கே பெரிய அளவில் இருக்குது, மற்ற சப்ஜெக்ட்ஸ் வந்து அழியுது, அழிக்கப்படுது. அப்போது அந்த சப்ஜெக்ட்ஸுக்கு வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா ஜிஎல் அதிகமாக போடணும்னு நான் நம்புகிறேன். கால்ஃபர் பண்ணிட்டாங்க, ஐநூறு சில்ட்ரன் கால்ஃபர் பண்ணிட்டாங்க. ஆனால் கவர்மெண்ட் காலேஜஸில் அதிக வேகன்சிஸ் இருக்குது, இன்னும் கூட முப்பது நாற்பது வேகன்சிஸ் இருக்குது, அவ்வளோ போட முடியும். நிறைய பேர், அதாவது குவாலிஃபைடு டீச்சர்ஸ் வந்து ரொம்ப வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு வேலை கிடையாது இப்போது. இதுக்கு ஒரே ரீசன் இதுதான், டுபாகூர் பிஹெச்டிஸ் தான் நான் சொல்லுவேன். எவ்வளோ ஆதாரம் இருந்தாலும் நான் காட்ட தயார். இது பெரிய நெட்வொர்க்கு இருக்குது. சில சப்ஜெக்ட்ஸ் அழிக்கிறது, அதாவது ஒரு சப்ஜெக்ட்ஸ் வந்து ஆதிக்கம் செலுத்துச்சு அப்படின்னால் மற்ற சப்ஜெக்ட்ஸ் அழிக்க தான் செய்யும். ஏன்னா அவங்களுக்கு பணம் வருது இல்லை. அப்போ எங்கள் ஆளுங்களே நாங்கள் போட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரி நிறைய ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் டிகிரிஸ் வந்து நான் தான் சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா தேவைப்படுற அளவு கொடுக்கணும். பிஎட் காலேஜஸ் அப்படி தான் வந்தது, மாணவரே பிஎட் கொடுத்துட்டாங்க. முந்நூறு போஸ்ட்டுன்னா முப்பதாயிரம் பேர் அப்ளை பண்ணுறான். யாருக்குமே யாருமே காலேஜுக்கு போகல. முந்நூறு பேரும் போகல, முப்பதாயிரம் பேருமே காலேஜஸ்க்கு போகல. எந்த காலேஜ்லையும் பிஎட் டீச்சர்ஸ் இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. நான் நிறைய தடவை கேட்டுட்டேன் நிறைய தடவை கேட்டுட்டேன் எதுவுமே கேட்காத நான் இங்கே சும்மா பேசலை. கேட்டுட்டு அவங்களாலையும் பதில் தர முடியல. அப்போது இதெல்லாமே டுபாகூர் தான். இந்த மாதிரி நிறைய பேருக்கு வேலை இல்லாத இருக்குது, ரொம்ப வருஷமாக வேலை செய்தவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து கேட்குறோம். இப்போது கவர்மெண்ட் காலேஜஸில் அந்த சப்ஜெக்ட்ஸுக்கெலாம் வந்து அதிகமாக வேக்கன்சிஸ் க்ரியேட் பண்ணி இப்போ இந்த தடவை கா கால்ஃபர் வந்துடுச்சு, அப்ளிகேஷன் போட்டாச்சு, எக்ஸ்ட்ராவே எடுத்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னொரு முப்பது பேர் நாற்பது பேர் நூறு பேர் எடுக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. அது காரணமாக கவர்மெண்ட்டை தான் நான் சொல்கிறேன். ஹையர் ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை தான் நான் மறுபடியும் குறை சொல்கிறேன். அவங்களால தான் இதெல்லாம் அழியுது.
அப்போது இந்த வேக்கன்சிஸை இன்னும் அதிகப்படுத்தணும்னு கேட்குறீங்களா?
அரசால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வேலை கொடுக்கணும்னு நான் நம்புகிறேன்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.